Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். திருப்பி அடிக்க தொடங்கிய ஈரான் இஸ்ரேலை நோக்கி சீறி பாய்ந்த அதிசக்தி வாய்ந்த ஏவுகணை. போர் தொடங்கிவிட்டது, இனி இரக்கம் காட்ட மாட்டோம், களத்திற்கு வரும் அலி கமேனி. இஸ்ரேல் வான்வெளியை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த ஈரான். இஸ்ரேலிய விமானப்படை தளங்கள் மீது சரமாரியான ஏவுகணை தாக்குதல். இஸ்ரேல் ஈரான் பரஸ்பரம் எச்சரிக்கை, தாக்குதல் தொடரும். பிராந்தியம் மற்றும் உலகம் முழுவதும் மோதலை பரப்ப இஸ்ரேல் சதி, ஈரான் எச்சரிக்கை. இஸ்ரேல் ஈரான் போரில் காசாவை மறந்துவிட வேண்டாம், ஐநா வலியுறுத்து. ஈரானின் தரைவழி மார்க்கங்களை திறக்க முடிவு. தொடர்வன விரிவான செய்திகள். ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை டெல் அவிவின் ஒரு பகுதிக்கு வெளியேற்ற எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. அதன்போது வடக்கு டெல் அவிவின் ஒரு பகுதியிலிருந்து உடனடியாக வெளியேறுமாறு குடியிருப்பாளர்களுக்கு எபிரேய மொழியில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தெஹ்ரானின் ஒரு பகுதியிலிருந்து வெளியேறுமாறு வலியுறுத்தி இஸ்ரேல் பாதுகாப்பு படை எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டு அதிரடியாக தாக்குதல்களை தொடங்கியதை அடுத்து ஈரானும் தற்போது அதே மாதிரியான எச்சரிக்கையை இஸ்ரேலுக்கு விடுத்துள்ளது. இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை இஸ்ரேல் மீது பட்டாக் 1 ஹைபர்சோனிக் அதிசக்தி வாய்ந்த ஏவுகணை ஏவியதாக அறிவித்துள்ளது. 2024 அக்டோபர் 1ஆம் தேதி இஸ்ரேல் ஈரான் நடத்திய தாக்குதலின் போது அது டசின் கணக்கான ஃபட்டாக் 1 ஏவுகணைகளையும் இஸ்ரேலை நோக்கி ஏவியது. இருப்பினும் தற்போதைய போரில் ஃபட்டாக் ஏவுகணை பயன்படுத்தப்படுவது இதுவே முதல் முறையாகும். இஸ்ரேல் ஈரான் இடையே மோதல் வலுப்பெற்றுள்ள நிலையில் ஈரான் நேற்று முதன்முறையாக இந்த ஃபட்டாக் 1 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியதாக இஸ்லாமிய காவல்படை அறிவித்துள்ளது. இந்த ஃபட்டாக் 1 பாலிஸ்டிக் ஹைபர்சோனிக் ஏவுகணையானது ஈரானின் ஆயுத களஞ்சியத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த அதிதிறன் கொண்ட ஏவுகணைகளில் ஒன்றாகும். இந்த ஏவுகணையை 450 கிலோ எடையுள்ள போர்க்கப்பலின் மூலமே சுமந்து செல்ல முடியும் எனவும் இஸ்ரேலுக்கு எதிராக புதிய ஏவுகணையை களமிறக்கி இருப்பது ஈரானுக்கு கிடைத்த வெற்றியாகும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்குவதில் 90% எட்டிவிட்டதாகவும் இது தங்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் கூறி இஸ்ரேல் ஈரான் மீது கடந்த 13ஆம் தேதி கடும் தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக ஈரானும் தீவிர தாக்குதல் நடத்தி வருகிறது. இருதரப்பும் மாறி மாறி ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தி வருகின்றார்கள். ஈரானில் உள்ள அணுசக்தி நிலையங்கள், இராணுவ கட்டமைப்புகள் உள்ளிட்ட முக்கிய இடங்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குகிறது. அதேபோல் இஸ்ரேலின் டெல் அவிவ் மற்றும் ஹைஃபா உள்ளிட்ட முக்கிய நகரங்கள் மீது ஏவுகணைகள் வீசப்படுகின்றன. இதற்கிடையே அணுசக்தி ஒப்பந்தத்தை ஈரான் ஏற்க வேண்டும் என்று வலியுறுத்தி வரும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஈரானுக்கு கடும் எச்சரிக்கையை விடுத்தார். இது தொடர்பாக ட்ரம்ப் தனது சமூக வலைதள பதிவில் ஈரான் உச்சபட்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி எங்கு மறைந்திருக்கின்றார் என்பது எங்களுக்கு தெரியும். அவர் எங்களுக்கு ஒரு எளிதான இலக்கு, ஆனால் அங்கு பாதுகாப்பாக இருக்கின்றார். நாங்கள் அவரை கொல்ல போவதில்லை, குறைந்தபட்சம் இப்போதைக்கு இல்லை. ஆனால் பொதுமக்கள் அல்லது அமெரிக்க வீரர்கள் மீது ஏவுகணைகள் வீசப்படுவதை நாங்கள் விரும்பவில்லை. எங்கள் பொறுமை குறைந்து வருகிறது. ஈரான் நிபந்தனையற்று சரணடைய வேண்டும் என்று ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். அதேபோல் சதாம் ஹுசேனுக்கு ஏற்பட்ட நிலைமை அயதுல்லா அலி கமேனிக்கு ஏற்படும் என்றும் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவும் மிரட்டல் விடுத்தார். இந்த நிலையில் ட்ரம்பின் மிரட்டலுக்கு அடிபணிய மாட்டோம் என்று அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு ஈரான் உச்சபட்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாங்கள் போர்க்களத்தில் சந்திக்கலாம். இது தொடர்பாக அவர் கூறும்போது, போர் தொடங்கிவிட்டது. பயங்கரவாத சியோனிச ஆட்சிக்கு நாம் வலுவான தக்க பதிலடி கொடுக்க வேண்டும். சியோனிஸ்டுகளுக்கு நாங்கள் இனி கருணை காட்ட மாட்டோம். இரக்கம் என்பது கிடையாது. இந்த நிலையில் இஸ்ரேல் ஈரான் 6வது நாளாக பரஸ்பர தாக்குதல்களில் ஈடுபட்டன. ஈரான் தலைநகர் டெஹ்ரானை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. டெஹ்ரானுக்கு அருகிலுள்ள கோஜிர் ஏவுகணை உற்பத்தி நிலையம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த ஏவுகணை உற்பத்தி நிலையம் ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை உள்கட்டமைப்புக்கு முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதேபோல் டெஹ்ரானிலும் தலைநகருக்கு மேற்கே உள்ள கராஜ் நகரத்திலும் வெடிச்சத்தங்கள் கேட்டதாக ஈரானிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதனிடையே டெஹ்ரானின் 18வது மாவட்டத்தில் உள்ள ஈரானின் இராணுவ உள்கட்டமைப்பு மீது தாக்குதல் நடத்தப்படும் என்றும் அப்போதிலிருந்து மக்கள் உடனடியாக வெளியேறுமாறும் இஸ்ரேல் ராணுவம் எச்சரிக்கை விடுத்தது. அதேபோல் இஸ்ரேல் மீது ஈரான் சரமாரியாக ஏவுகணைகளை வீசி தாக்குதலை தொடங்கியுள்ளது. டெல் அவிவ் உள்ளிட்ட நகரங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதையடுத்து ஈரான் ஏவுகணைகளை நடுவானில் தடுக்க இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பு தீவிரமாக செயல்பட்டது. ஆனாலும் இடைமறிக்க முடியாத ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது ஈரான் வீசி தாக்குதல் நடத்தியுள்ளது.
இந்த நிலையில் இஸ்ரேலை தாக்க ஹைபர்சோனிக் ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதாகவும் ஈரான் காவல்படை தெரிவித்துள்ளது. மேலும் டெஹ்ரான் மீதான தாக்குதல்களில் பயன்படுத்தப்பட்ட இஸ்ரேலிய விமான தளங்களை குறிவைத்து தாக்கியதாகவும் ஈரான் காவல்படை அறிவித்துள்ளது. அத்துடன் இஸ்ரேலுக்கு எதிராக சமூக ஊடக பக்கத்தில் ஈரானிய உச்ச தலைவர் அலி கமேனி ஒரு வெளிப்படையான அச்சுறுத்தலையும் வெளியிட்டுள்ளார். அதன் விளக்கமாக போர் தொடங்குகிறது எனவும் அலி கைபருக்கு திரும்புகிறார் என்று அந்த பதிவு கூறுவதாகவும் ஈரான் சர்வதேச செய்தி நிறுவனத்தின் மொழிபெயர்ப்பு தெரிவித்துள்ளது. இந்த அறிக்கை ஷியா இஸ்லாத்தின் முதல் இமாம் மற்றும் 7ஆம் நூற்றாண்டில் யூத நகரமான ஹைபரை அவர் கைப்பற்றியதை குறிப்பதாக கூறப்படுகிறது. அத்துடன் குறித்த பதிவில் வானத்தில் நெருப்பு துளிகளுடன் கோட்டை ஒன்றுக்கு வாளுடன் மனிதன் ஒருவன் நுழைவதை பற்றிய படமாக காட்டப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானின் நிபந்தனையற்ற சரணடைதலை கோரியதிலிருந்தும் அமெரிக்கா கமேனியை கொல்லாமல் இருப்பதை கூறியதிலிருந்தும் அவரின் முதல் சமூக ஊடக பதிவு இதுவாகும். இதன் மூலம் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் தக்க பதிலடி போர்க்களத்தில் தரப்படும் எனவும் அலி கமேனி எச்சரிக்கை விடுத்ததாக இந்த பதிவு அமைந்துள்ளது. ஈரானிய ஆயுதப்படைகள் இப்போது இஸ்ரேலின் வான்வழியை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதாக IRGC தெரிவித்துள்ளது. ஈரான் மண்ணில் டெல் அவிவ் ஆட்சியின் ஆக்கிரமிப்புக்கு பதிலளிக்கும் விதமாக புதன்கிழமை அதிகாலை இஸ்ரேல் மீது புதிய தாக்குதல்களை நடத்திய பின்னர் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை ஒரு அறிக்கையை வெளியிட்டது. IRGC முதல் தலைமுறை ஃபட்டா ஏவுகணைகள் மூலம் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளை தாக்கியதாக வெளிப்படுத்தியது. நேற்று ஃபட்டா ஏவுகணைகள் பாதுகாப்பு கேடயத்தை கடந்து சென்று சியோனிச கோழைகளின் முகாம்களை மீண்டும் மீண்டும் உலுக்கி தாக்கியதாக குறிப்பிட்டுள்ளது. நேற்றிரவு ஏவுகணை தாக்குதல் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களின் வானத்தின் மீது நாம் முழுமையான எமது கட்டுப்பாட்டை பெற்றுள்ளோம். இப்போது ஈரானிய ஏவுகணை தாக்குதலுக்கு எதிராக முற்றிலும் இஸ்ரேல் பாதுகாப்பற்றவர்களாக உள்ளனர். இஸ்ரேல் ஈரான் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3யின் 10வது அலையில் ஈரானிய மண்ணில் இஸ்ரேலின் துணிச்சலான தாக்குதலை நடத்த பயன்படுத்தப்பட்ட விமான தளங்கள் செவ்வாய் அன்று இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையால் குறிவைக்கப்பட்டது. ஈரான் இஸ்லாமிய குடியரசுக்கு எதிரான சியோனிச ஆட்சியின் துணிச்சலான ஆக்கிரமிப்புக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த விண்வெளி படை ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3யின் 10வது அலையின் ஒரு பகுதியாக தாக்குதலின் தோற்றமாக செயற்பட்ட இஸ்ரேலிய விமான தளங்களுக்கு எதிராக திட்டமிட்ட துல்லியமான தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த போர் நீடித்த சிக்கலான பல அடுக்கு மற்றும் படிப்படியாக தொடரும் என்றும் மேலும் அறிவித்துள்ளது. புதன்கிழமை அதிகாலையில் ஈரானிய ஏவுகணைகள் மத்திய இஸ்ரேலின் ஒரு பகுதியில் தீ விபத்துக்களை ஏற்படுத்தின. ஈரானின் செய்தி நிறுவனம் வடக்கு இஸ்ரேலில் உள்ள மெரோன் விமானத்தளம் இலக்குகளில் ஒன்று தாக்கப்பட்டதாக கூறுகின்றது. செவ்வாய்க்கிழமை முன்னதாக தாக்கப்பட்ட மற்றொரு பகுதி கெர்ஸ்லியா, அந்த பகுதியில் பேருந்துகளும் தீக்கிரையாக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளது. அத்துடன் டெஹ்ரானின் வெடிச்சத்தங்கள் கேட்டதாகவும் இஸ்ரேலும் ஈரானும் ஆறாவது நாளாக ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. டெஹ்ரான் நடத்திய ஒரு தாக்குதலில் மத்திய இஸ்ரேலில் தீ விபத்து ஏற்பட்டது. இஸ்ரேலிய தீயணைப்பு வீரர்கள் தீ அணைக்கும் பணியிலும் ஈடுபட்டிருந்தனர். இதில் பல கார்கள், வாகனங்கள் எரிந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தலைநகர் தெஹ்ரான் மற்றும் ஈரானிய கிராமப்புறங்கள் முழுவதும் இஸ்ரேலிய ராணுவ தாக்குதலை தொடங்கியதில் இருந்து ஈரானில் நூற்றுக்கணக்கான மக்களும் இஸ்ரேலில் குறைந்தது 24 மக்களும் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் ஈரான் இடையிலான தாக்குதல் நான்காவது நாளாகவும் நீடித்து வருகின்றது. தாக்குதலை தொடர இருப்பதால் ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் இருந்து இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் இருந்தும் மக்கள் வெளியேற வேண்டுமென்று இரு நாடுகளும் பரஸ்பர எச்சரிக்கை விடுத்தன. ஈரானின் அணுசக்தி மற்றும் ஏவுகணை திட்டங்களால் தமக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கருதிய இஸ்ரேல் ஈரான் மீது ஆபரேஷன் ரைசிங் லைன் என்ற பெயரில் கடந்த வெள்ளிக்கிழமை வான்வழி தாக்குதல் மேற்கொண்டது. இதற்கு பதிலடி அளிக்கும் நோக்கில் ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 என்ற பெயரில் இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருகிறது. ஏற்கனவே ஈரானின் தாக்குதலில் இஸ்ரேலின் Tel Aviv, Ramat Gan, Rishon LeZion, Rehovot, Tamra உள்ளிட்ட நகரங்கள் சேதமடைந்த நிலையில் இஸ்ரேல் மீது அடுத்தடுத்து ஏராளமான ஏவுகணைகளை ஏவி ஈரான் கடுமையான தாக்குதலை மேற்கொண்டு வருகிறது. பிராந்தியத்திலும் உலகிலும் மோதலை பரப்ப இஸ்ரேல் சதி செய்வதாக ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி எச்சரித்துள்ளார். போலந்து ரடோஸ்லாவ் சிகோர்ஸ்கியுடன் ஒரு தொலைபேசி உரையாடலில் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். குற்றவியல் சியோனிச ஆட்சி பிராந்தியத்திற்கும் உலகிற்கும் மோதலின் நோக்கத்தை பரப்ப சதி செய்கிறது என்பதை வலியுறுத்தினார். ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆட்சியின் ஆக்கிரமிப்பின் பரிமாணங்கள், பொது உள்கட்டமைப்பு, அணுசக்தி வசதிகள் மற்றும் ஈரானிய மக்களை கொல்வது குறித்து ஈரானின் உயர்மட்ட ராஜதந்திரி விரிவாக விளக்கினார். மேலும் இந்த ஆக்கிரமிப்பை தடுத்து நிறுத்தவும் இந்த சட்ட மீறலுக்கு இஸ்ரேலிய ஆட்சியை பொறுப்பேற்க செய்யவும் அனைத்து அரசாங்கங்களும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலும் பொறுப்பை வலியுறுத்தின. ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனத்தையும் சர்வதேச சட்டத்தின் அடிப்படை விகிதங்களையும் தெளிவாக மீறும் ஈரான் மீதான இஸ்ரேலிய ஆட்சியின் இராணுவ தாக்குதலை உலக அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு உடனடி அச்சுறுத்தலாக அரக்சி கருதினார். போலந்து வெளியுறவு அமைச்சர் தனது பங்கிற்கு பிராந்தியத்தில் பதற்றங்கள் அதிகரிப்பது குறித்து தனது ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்தினார். பிராந்தியத்தில் பாதுகாப்பு நிலைமை மோசமடைவதை தடுக்க உதவுமாறு அனைத்து தொடர்புடைய தரப்பினரையும் அழைக்கும் தனது நாட்டின் நிலைப்பாட்டை வலியுறுத்தினார். அத்துடன் தனது அழிவை இஸ்ரேலை தேடுகிறது என்றும் கூறினார். இந்த நிலையில் இஸ்ரேலின் சதித்திட்டங்களை முறியடித்து புது வியூகத்துடன் ஈரான் காய் நகர்த்தும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் சர்வதேசத்தின் கவனத்தை பெற்றுள்ள நிலையில் இஸ்ரேலிய படைகளின் வான்வழி தாக்குதல்கள் மற்றும் செல் தாக்குதல்கள் காசாவிலும் தொடர்வதாக ஐக்கிய நாடுகளின் நிவாரணப் பணிகள் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக காசாவை சர்வதேசம் மறந்துவிடக் கூடாது என்றும் குறித்த நிறுவனம் வலியுறுத்தியுள்ளது. ஐக்கிய நாடுகளின் நிவாரண பணிகள் நிறுவனம் தமது எக்ஸ் தள பதிவில் இந்த விடயத்தை வலியுறுத்தியுள்ளது. காசாவில் இஸ்ரேலிய படைகளின் வான்வழி தாக்குதல்கள் மற்றும் செல் தாக்குதல்கள் தொடர்கின்றன. சைரன்கள் இல்லை, பாதுகாப்பு இல்லை, காசாவை மறந்துவிடக் கூடாது என குறித்த பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த கருத்துக்கு பதில் வழங்கும் விதமாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைப்பான IDF தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் பதிவில் பணை கைதிகளை மறந்துவிடக் கூடாது எனவும் குறிப்பிட்டுள்ளது. ஈரானிய அரசாங்கம் தரை வழியாக எல்லை கடக்கும் அனைத்து வழிகளையும் திறக்க முடிவு செய்துள்ளது. அதன்படி ஈரானில் வசிக்கும் வெளிநாட்டினர் நாட்டை விட்டு வெளியேற முடியும். ஈரானின் அனைத்து எல்லைகளும் பயணிகள் மற்றும் பொருட்களை கொண்டு செல்வதற்காக திறந்திருக்கும் என்பதோடு மேலும் விமான சேவைகள் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானியர்கள், சீனர்கள் மற்றும் தென்கொரியர்கள் உள்ளிட்ட வெளிநாட்டினர் ஏற்கனவே தரை வழிகளை பயன்படுத்தி நாட்டை விட்டு வெளியேற முயற்சித்து வருகின்றனர். இதற்கிடையில் சீனா தனது குடிமக்களை ஈரானில் இருந்து வெளியேற்ற தொடங்கியுள்ளதாக கூறுகின்றது. அதன்படி சீன நாட்டினரின் முதல் குழு நேற்று தெஹ்ரானில் இருந்து தரை வழியாக துர்க்மெனிஸ்தானுக்கு புறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை தெரிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.